இன்றைய முதலாவது வினா, கல்லில் வடித்த காவியம் என்று அழைக்கப்படுவது? Option A Taj Mahal, option B Moti மசூதி, ஆப்ஷன் சி ஜஹாங்கீர் கல்லறை, ஆப்ஷன் டி ஜும்மா மசூதி. சரியான விடை ஆப்ஷன் பி மோதி மசூதி. இரண்டாவது வினா, இந்தியாவில் ஆங்கிலேயர்களால் கட்டப்பட்ட முதல் கோட்டை? ஆப்ஷன் ஏ டேவிட் கோட்டை, ஆப்ஷன் பி லூயிஸ் கோட்டை, ஆப்ஷன் சி வில்லியம் கோட்டை, ஆப்ஷன் டி செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. சரியான விடை ஆப்ஷன் டி செயின்ட் ஜார்ஜ் கோட்டை. மூன்றாவது வினா, சார்நாத் கல்தூணில் செதுக்கப்படாத விலங்கு? ஆப்ஷன் ஏ மாடு, ஆப்ஷன் பி குதிரை, ஆப்ஷன் சி யானை, ஆப்ஷன் டி சிங்கம். சரியான விடை ஆப்ஷன் ஏ மாடு. வினா நான்கு, முகலாயர் கால ஓவியக்கலைக்கு வித்திட்டவர்? Option A Akbar, option B Jahangir, option C Humayun, option D Shahjahan. சரியான விடை ஆப்ஷன் சி ஹுமாயூன். வினா ஐந்து, சூரிய கடவுளுக்கான கோவில் உள்ள இடம்? Option A Konark, option B Bhubaneswar, option C Khajuraho, option D Dilwara. சரியான விடை ஆப்ஷன் ஏ கொனார்க். வினா ஆறு, கோவில் நகரம் என்று எதனை கூறுவர்? Option A Badami, option B Srinagar, option C Dwarka, option D Aihole. சரியான விடை ஆப்ஷன் டி ஐஹோல். வினா ஏழு, மகாபலிபுரத்தில் ரதங்கள் எத்தனை ஒரே கல்லில் உருவாக்கப்பட்டுள்ளன? ஆப்ஷன் ஏ எட்டு, ஆப்ஷன் பி ஏழு, ஆப்ஷன் சி இரண்டு, ஆப்ஷன் டி ஐந்து.
சரியான விடை ஆப்ஷன் டி ஐந்து. வினா எட்டு. பாண்டியர்களின் ஓவியக்கலை வளர்ச்சியை பறைசாற்றுவது? Option A Sittanavasal, option B Madurai, option C Vanamamalai, option D Thondi. சரியான விடை ஆப்ஷன் ஏ சித்தன்னவாசல். வினா ஒன்பது. சோமநாதர் கோயில் அமைந்துள்ள இடம்? Option A Rameswaram, option B Calcutta, option C Madhya Pradesh, option D Gujarat. சரியான விடை ஆப்ஷன் டி குஜராத். வினா பத்து. அமிர்தசரஸில் உள்ள பொற்கோவில் யாரால் கட்டப்பட்டது? Option A Guru Hargobind, option B Guru Nanak, option C Guru Angad, option D Guru Arjun. சரியான விடை ஆப்ஷன் ஏ குரு ஹர்கோவிந்த். வினா பதினொன்று. தாஜ்மஹால் கட்டி முடிக்கப்பட்ட ஆண்டு? ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு, ஆப்ஷன் பி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி இரண்டு, ஆப்ஷன் சி ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி இரண்டு, ஆப்ஷன் டி ஆயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி எட்டு. சரியான விடை ஆப்ஷன் ஏ ஆயிரத்தி அறுநூற்றி ஐம்பத்தி நான்கு. வினா பன்னிரண்டு. டில்லியில் உள்ள செங்கோட்டையை கட்டியவர் யார்? Option A Akbar, option B Iltutmish, option C Shahjahan, option D Jahangir. சரியான விடை ஆப்ஷன் சி ஷாஜஹான். வினா பதிமூன்று. தாஜ்மஹால் எந்த நதிக்கரையோரமாக அமைந்துள்ளது? Option A Ganga, option B Yamuna, option C Kaveri, option D Godavari. சரியான விடை ஆப்ஷன் பி யமுனை. வினா பதினான்கு. கோனார்க் சூரிய கோவில் அமைந்துள்ள இடம்? கோனார்க் சூரிய கோவில் அமைந்துள்ள இடம்? Option A Kolkata, option B Mumbai, option C Madhya Pradesh, option D Orissa.
சரியான விடை ஆப்ஷன் டி ஒரிசா. வினா பதினைந்து. சாரநாத் இரும்பு தூண் எழுப்பியவர் யார்? Option A Cheran, option B Asokar, option C இரண்டாம் சந்திரகுப்தர், ஆப்ஷன் டி பாண்டியன். சரியான விடை ஆப்ஷன் பி அசோகர். இன்றைய சிறப்பு கேள்வி, கோயில்கள் நகரம் எனப்படுவது எந்த நகரம்? Option A Madurai, option B Trichy, option C Kumbakonam, option D Rameswaram. மறக்காமல் இந்த கேள்விக்கான விடையை கமெண்டில் சொல்லுங்கள்.